வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். டிடிவி தினகரன் ஓபிஎஸ் செங்கோட்டையனின் ரகசிய மீட்டிங்கா? இபிஎஸ் என்ன செய்ய போகிறார்? டிசம்பரில் காத்திருக்கும் அதிர்ச்சி. வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தையும் பரப்புரையும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் திமுக ஆட்சியோ ஆளும் கட்சியான திமுக ஆட்சி கண்டிப்பாக இந்த முறையும் ஆட்சியை பிடித்துவிடும் என்ற நிலையில்தான் ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டு வருகிறாராம். இந்த நிலையில்தான் சில மாதங்களே நிலையில் அரசியல் களம் இப்போது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில் பார்க்க போனால் இப்பொழுது தங்கள் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். திமுக கூட்டணி வலுவாக உள்ள நிலையில்தான் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்துள்ளது என்றே அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசும் பொருளாகவே மாறியிருக்கிறது. இந்த சூழலில்தான் தங்களுக்குரிய முக்கியத்துவம் வழங்கவில்லை என்று கூறிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியது அரசியலில் பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியதாம். முதலில் தேசிய கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்ற நிலையில்தான் பின்னர் டிடிவி தினகரன் வெளியேறினார். தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய தினகரனிடம் வலியுறுத்தினேன் என தமிழக பாஜக தலைவர் நைன் அண்ணாமலையும் ஏற்கனவே கூறியிருந்த நிலையில்தான் இது பேசும் பொருளாக மாறியிருக்கிறதாம். அதாவது சென்னை டிடிவி தினகரன், செங்கோட்டையன், ஓபிஎஸ் ஆகியோரெல்லாம் தனித்தனியே சந்தித்து பேசியதாக தகவலெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. இந்த சந்திப்பு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாகவே நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் மீண்டும் இணைய வேண்டும் என்று அண்ணாமலையும் வேண்டுகோள் விடுத்த நிலையில்தான் இபிஎஸ் முதல்வர் வேட்பாளர் இருக்கும் வரை நாங்கள் கண்டிப்பாக கூட்டணியில் மீண்டும் இணைய வாய்ப்பில்லை என்று அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. இந்த சூழலில்தான் ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஆகியோர் டிடிவி தினகரனை ரகசியமாக சந்தித்து பேசியதாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறதா. இதில் சில ஆலோசனைகள்லாம் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது சென்னையில் இந்த ரகசிய சந்திப்பு நடந்ததாகவும் கூறப்படுகிறதா. அதாவது தங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை மூலம் மூவருமே ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறதா. அதிமுகவை ஒருங்கிணைக்கும் நடவடிக்கைகள் குறித்து மூவரும் ஆலோசனை நடத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகிறதாம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மூவருமே இபிஎஸ் மீது அதிருப்தியுள்ள நிலையில்தான் இந்த ரகசிய சந்திப்பு தற்போது ஒரு பேசும் பொருளாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. ஆனால் மறுபுறமோ இபிஎஸ் எந்த காரணத்தை கொண்டும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறி வந்தாராம். எனினும் எந்த நிபந்தனையும் கட்சியில் இணைய தயார் என்று ஓபிஎஸ் தரப்பு கூறுகிறார்கள். அதையும் இபிஎஸ் பொருட்படுத்தவே இல்லையா. சசிகலாவையும் ஒருங்கிணைந்த அதிமுக தான் வெற்றி பெற முடியும் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் சசிகலாவின் ஆலோசனைப்படியே செங்கோட்டையன் கட்சியில் போர்க்கொடி தூக்கியதாக கூறப்படுகிறதா. ஆனால் டிசம்பர் மாதத்துக்குள் கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்கப்படும் என்றும் அதற்கு தடையாக இருக்கும் பட்சத்தில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தே இபிஎஸ்ஐ நீக்கப்படுவார் என்றும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சில முக்கிய தலைவர்களெல்லாம் கூறி வருவதாகவும் பாஜக அதற்கு ஓகே சொல்லிவிட்டதாகவும் கூறப்படுகிறதா. எனவேதான் இபிஎஸ் என்ன செய்ய போகிறார் என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மக்களிடம் உள்ளதா. இன்னும் சில நாட்களே இந்த கேள்விக்கான பதில்கள் கண்டிப்பாக தெரியப்படும் என்ற நிலையில்தான் இதையெல்லாம் பார்க்கப்பட்டு வருகிறதாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்கும் செயல்பாட்டில்தான் இந்த மூவருமே இணைய அதிக வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இது.